இரண்டென்றான், இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான், மறுவழியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ. அறியாத எமக்குளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசி செய்கின்றோம்.
மனம் ஒண்ணுக்கு தான், இதை செய்யணும், இதை செய்யக்கூடாது, இதை சாப்பிடலாம், இதை சாப்பிடக்கூடாது, இங்கே போகலாம், இங்கே போகக்கூடாது என்ற இருமை வந்து மனதுக்கு மாத்திரம்தான். அறிவுக்கு எந்த ஒரு விசாரணையும் இல்லை. மற்ற எல்லாருமே பெரும்பாலும் ஊர்வன, பறப்பன, நடப்பன, நீந்துவன, இந்த நாட்டையும் மனித இனத்தை தவிர மற்ற எல்லா ஜீவராசிகளுக்கும் அறிவுதான் வந்திருக்கிறான். அந்த அறிவு என்பது நான்கு நிலைகளில் செயல்படும். எல்லாவற்றிற்கும் புழுப்பூச்சி முதற்கொண்டு பறவை மிருகங்கள் வரை கண்ணி காணக்கூடிய எந்த ஜீவராசியாக இருந்தாலும் இரை தேடுதல், இனப்பெருக்கம், இடம் அதை அடைவதற்கு இடம் தேடுதல், தற்காத்துக் கொள்ளுதல். தனக்கு பிராணனுக்கு ஒரு அவசரம் வரும்போது அந்த தற்காத்துக் கொள்றதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அத்தனையும் பண்ணணும். தப்பிச்சு ஓடுறதுக்கு முயற்சி பண்ணணும், இல்லை எதிராளி அழிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். தற்காத்துக் கொள்வதில் ரெண்டும் உண்டு. தான் தப்பிச்சு போறதுக்கு வழிவகையும் செய்யணும், இல்லை சண்டை போட்டு அதை அதை பண்ணணும், இல்லை அதை பண்ணி ஏதோ ஒன்று சண்டை பண்ணணும் ஆகும். இந்த நாலும் இயற்கையான குணங்கள் அறிவுக்கு. இதை செய்யக்கூடாது செய்யணுங்கிறது எந்த மிருகத்துக்கும் தெரியாது, பறவைக்கும் தெரியாது, யாருக்கும் தெரியாது. இந்த மனிதனுக்கு மாத்திரம்தான் தெரியும். அதான் மனம் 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 சொல்றான் காரணமாகும். இந்த இருமை ஏற்பட்ட உடனே சொந்த பந்த பாத பிணைப்பு ரொம்ப இருக்கும். பல சிக்கல்கள்ல மேலும் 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 இந்த தலை போட்டு அவ்வளோ கட்டி போட்ட மாதிரி மச்ச மாமன் அவன் இவன் இவன் இப்படி ஒன்று ஒன்று பணிஞ்சு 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 நிற்க முடியாத ஒரு பந்தமாக போகுது. இந்த பந்த சிக்கலை அவிழ்த்தாதான் ஜீவன் சுதந்திரம் அடைய முடியும். ஒரு மனிதன் இந்த பந்த சிக்கல் இருக்கிற வரையும் சுதந்திரம் அடைய முடியாது.
அப்போ இந்த பந்தத்துக்கு அழிப்பதற்கு இந்த உறவாக காணக்கூடிய எதுவானாலும் சரி, எல்லாரும் ஓர் இனமே, அது பகவானுடைய குழந்தைகள். அவனை அன்றி வேறு யாரும் இல்லவே இல்லை. இந்த முடிவு வந்தால் தான் நம்ம மச்சான் மாமன் அண்ணன் தம்பி அக்காரங்கிற உறவெல்லாம் கண்டிப்பாக சர்வநாசம் ஆகும். நீ அந்த உறவை சர்வநாசமாக்காதபடி என்னதான் பற்றி கொண்டாலும் சரி, அந்த பந்த சிக்கல் சாமானியே போகாது. அண்ணனாகவோ தம்பியாகவோ அக்காளாகவோ தங்கச்சியாகவோ மாமனாகவோ மச்சானாகவோ தோற்றக்கூடிய தோற்றமான சாமானியம் மறையாது. எல்லாம் ஒருவன் செயல், அது ஒருவன் என்று அந்நியம் இல்லை. அந்த ஒருவனுக்கு எல்லாரும் குழந்தைகள். ஆணோ பெண்ணோ, அங்கே ஜாதி மதம் இனம் மொழி நாடு பேதம் இல்லை, எல்லோரும் அவனுடைய குழந்தைகளே. என்று இப்படி ஒரு முடிவு பண்ணோம்னா கண்டிப்பாக அந்த பந்தத்துக்கு அறுபடும். இப்படி முடிவு பண்ணாதபடி நீ இன்னாருடைய மகன், இன்னாருடைய மனைவி, இன்னாருடைய கணவன், இன்னாருடைய குழந்தை என்று இன்னாருடைய என்னுடைய போறீங்க, போட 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 அது சிக்கல் பெருகும். அப்படியே சிக்கல் பெருகி போய் அழுக்க முடியாதபடி அந்த சிக்கலையே மாட்டி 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 திரும்ப திரும்ப ஜென்மம் உண்டாகுது. ஜென்மம் நீக்க வேண்டுமானால் அந்த சிக்கல் மேலே ஈடுபடணும். முதல் கேட்டால் ஒருவன் செயல் ஒருவன் பொருள் வந்தால் தான் முடியுமே தவிர மற்ற எதாலும் முடியாது. இந்த உறவுலாம் பெரும்பாலும் கலியுகத்துக்கு வந்ததுதான். மற்றவங்கள இப்படி பின்னி பிணைஞ்ச உறவு இருக்காது. அண்ணா தம்பி அக்கா தங்கை அந்த மாதிரி போயிடும். இந்த மச்சான் மாமான்றது பந்தமான உறவு அந்த நேரம் அந்த காலம் மூணு பேருக்கும் கிடையாது. அண்ணா உண்டு, தம்பி உண்டு, அக்கா உண்டு, தங்கச்சி உண்டு, அப்பா அம்மா, தாத்தா பாட்டி, இந்த மட்டும் இருக்கும். இது வம்சாவளியா வரும். அதான் குலம் கோத்திரம்னு கேட்குறீங்களே, எந்த குலத்தில் உள்ளவங்க எந்த கோத்திரம்னு கேட்கும்போது இந்த வம்சாவளி ஒழுங்கா இருந்ததுன்னா கரெக்டாக நூல் பிடிச்ச மாதிரி இருக்கும். எவ்விதமான பேதம் இருக்காது, சுழற்சி ஒழுங்கா இருக்கும். ஒரு மைத்துனன் மாமன் மாமன் மாமா இதுன்னு இப்படி பின்னி பிணையும் போதுதான் சிக்கல் மாட்டிக்குது.
தாத்தா பாட்டி, அம்மா அப்பா, அண்ணன் தங்கை, கணவன் மனைவி, இதெல்லாம் ஒரே தொகுப்பில் வரக்கூடியது. அப்புறம் மாமன் மச்சான் மைத்துனன் அவா இவான்னு வந்து வரக்கூடிய இந்த இதெல்லாம் இடைச்சல்கள். அதனால வரக்கூடிய சிரமம் தான் இப்ப நம்ம அனுபவிக்கப்பட்ட சிரமம் இல்லை. இந்த மனது எந்த முன்னாடி அறிவாக்கிட்டோம்னா பிரச்சனையே இல்லை. அறிவாக்குவது என்பது பகவானை சார்ந்திருத்த கொண்டுதான் அறிவாக்குவது. நமக்கு இஷ்டமூர்த்தி ஒரு மூர்த்தி, அந்த மூர்த்திட்ட எல்லாம் நீயே, எல்லாம் உன் செயலு, எல்லாம் உன் பொருள் என்று ஒரு மூர்த்தியை அர்ப்பணம் பண்ணக்கூடியதான் அறிவு செயல். இதை செய்யும் போது அந்த பகவானுடைய மாயை நம்மளை கவனிச்சுக்கும். இவனுக்கு என்ன தெரியும் லட்சியம், இந்த தூரத்தை எடுத்ததுக்கு அப்புறம் மன வளர்ச்சி ஆகி சில பூர்வகர்மா சிரமம் இருந்தாலும் பரவாயில்லை, எதை அடையணும், பரமுக்தியா பரமுக்தியா, அதுக்கு தடங்கல்லாம கொண்டு வரும். சிக்கல் இல்லாம இருந்தா, சிக்கல் இருந்ததுன்னா கண்டிப்பா என்னதான் முயற்சி பண்ண முடியாது. ஒண்ணு ஒண்ணு இழுத்து இழுத்து கண்டிப்பா ஜென்மா தொடர்ச்சி இன்னொரு ஜென்மா எடுத்து இப்ப அதுல முடியாது, இந்த ஜென்மா எடுக்க திரும்ப திரும்ப ஜென்ம எடுத்துக்கிட்டே உள்ளது. அதுதான் தமிழ் மன முயற்சிங்கிற மாதிரி நம்ம சுவாமி நம்ம பாடல பாடணும். தனது மன முயற்சியினால் பிரம்மாப்தியாகும், தவறாது செய்வதற்கு மனோஜயம் உண்டாகும், ஏன் இவருக்கு உண்டாகாதுங்கிற மாதிரி வரும். தனமன முயற்சி அவனை சார்ந்திருப்பது ஒண்ணுதான் தனமன முயற்சி. அப்புறம் அதை சார்ந்திருப்பது தனமன முயற்சி. அவனை சார்ந்திருக்கும் போது மனம், அதை சார்ந்திருக்கும் போது அறிவு. இங்கே யோகமாயா நமக்கு பயன்படுது, அங்கே யோகமாயா அது அவன் அதுவா இருக்கும்போது யோகமாயா பயன்படுது. அது என்னென்ன உண்டு இவனுக்கு எப்படி இவனை சேர்க்கணுமோ அது அதை பார்த்துக்கிறது. யோகமாயா போகும்போது குருவர் பார்த்துக்கிறார், இந்த லோகமாயா சேர்க்கும்போது பகவான் பார்த்துக்கிறான். இந்த சிக்கலை எடுக்காதபடி சாமானிய வாசனை போகாதியா. என்ன போகாதுன்னா எதிர்பார்ப்புகள் குறையாது. எதிர்பார்ப்புகள் இந்த அவஸ்தை நல்ல கவனிங்க. எதிர்பார்ப்பு இல்லையான அவஸ்தை உண்டா? துன்பம் உண்டா? எதிர்பார்ப்பு இல்லையான வாழ்க்கை இல்லையே. அப்படி வாழத்தான் வந்தாயா? சாதனை பண்ண வந்தியா? சாதனை பண்ண வேண்டுமானால் வாழ்க்கையை விட்டு தான் கொடுக்கணும்.
நாசம் பண்ண தேவையில்லை, விட்டு கொடுத்தா போதும். ஒரு சிரமம் வரும்போதும் எல்லாம் நன்மைக்கே போ, நடப்போதெல்லாம் நன்மைக்கேங்கிற தெரிஞ்சு விட்டோம்னா விட்டு கொடுக்குறான். வாழ்க்கை தன்படி, வாழ்க்கை சிக்க தன்படி அப்படி எதிர்கொண்டு போகும். வாழ்க்கை வாழ்வதற்கு என்பது இந்த கலியுகத்தில் ரொம்ப இப்ப சமீபத்தில் வந்தது, ஒரு 200 வருஷத்துல வந்தது. வாழ்க்கை வாழ்வதற்கு வளமுடன் வாழ வேண்டும், நலமோடு வாழ வேண்டும். இந்த வாழ்க்கைக்கு முக்கியத்துவம் கொடுத்ததெல்லாம் இப்ப இந்த கலியுகத்தில், இப்ப சமீபத்தில், முன்னால் கிடையாது. முதல்ல இறைவனோடு ஒன்றி வாழ வேண்டும்ங்கிறத முக்கியம். வாழ வேண்டும், எப்படி வாழ வேண்டும்? இறைவனோடு ஒன்றி வாழ வேண்டும், ஜகத்தோடு இல்லை, உரசுரத்தோடு இல்லை. அவனோடு ஒட்டி உறவாடினால் எல்லாம் நலமாக தான் இருக்கும். உறவோடு ஒட்டி உறவாடினா செய்யணும்னா என்ன ஆகும்? எல்லாம் துன்பம் தானே. அதனால வல்லான் வகுத்ததே வாய்க்கால் அப்படின்னு சொன்னான். இறைவன் செயலை வந்து வாய்க்கால்னு சொல்லக்கூடிய ரெண்டு உண்டு. அந்த வாய்க்காலிலே தண்ணி போனா தான் இப்போ செதறாம கடை எங்கே அடையணும் அங்கே அடையும். பாத்திக்கல்ல கொஞ்சம் ஓட்டை ஓட்டை பெருசு இருந்ததுன்னா வெளியே போச்சுன்னா தண்ணி இவனாக தான் போகும், அங்கே குறிப்பிட்ட இடத்துக்கு சேராது. இது உலக பயிருக்கு அப்படி. இந்த மனிதமான பயிருக்கு வாய்க்கால் சொல். உன் சொல் என்ன, என்ன சொல்லுகிறாயோ, எதை சொல்லுகிறாயோ, என்ன காரண காரியத்தை சொல்கிறாயோ அது அப்படியே பலிதமாகும். அதனால வாய் வந்து விரைவாசல் பண்ணலாம். இந்த விரைவாசலை வச்சுதான் பெரும்பாலும் நம்ம சிக்கலை மாட்டிக்கிட்டு இருக்கோம். இந்த வாக்கை மட்டும் குறைச்சிங்க, பேச குறைங்க, நிப்பாட்ட முடியாது. பேச குறைங்க, 2 வார்த்தைக்கு ஒரு வார்த்தை, 10 வார்த்தை பேசுறதா ஒரு 2 வார்த்தை பேசிக்கலாம், மற்றபடி நிப்பாட்டிங்க பார்ப்போம், பிரச்சனையே வராது. நமக்கு என்னமோ நிறைய தெரிஞ்ச மாதிரியும் அவங்களுக்கு தெரியாத மாதிரியும் நம்ம அநேக விளக்கம் கொடுக்குறோம், அதை மாட்டிக்கிறோம். எதிரில் இருப்பவனை குறைச்சி மதிப்பிடுவது ரொம்ப தவறு. அவனும் பகவான் அம்சம் தானே, அவனுக்குள்ள அந்த விசேஷ ஆற்றல் இருக்கா இல்லையா? அவனை எப்படி குறைச்சி குறைச்சி இடம் மதிப்பிட முடியும்?
இந்த பகவானை சார்ந்திருக்கும் போது உறவு சுற்றங்கள்லாம் ரொம்ப ஒரு தெளிவாக இருக்கும். பந்தத்தோடு பாசத்தோடு நம்மளை பிச்சு பிடுங்காது. அந்த இறை உணர்வு இல்லாதபடி நாம தான் இவன், மச்சான் தான் இவன், அண்ணா தான் இவன் என்று ஏதோ ஒரு உறவை சொல்லி சொல்லி பிடிக்கும் போது அங்கே அந்த பாசத்தின் வலுவானது பலமாகுது. அதுதான் சிக்கல் ரொம்ப ஜாஸ்தி ஆகுது. யார் இருந்தாலும் சரி எல்லாம் பகவானுடைய குழந்தை தானே. அங்கே ஜாதி மரம் ஏது? லோகமாயா என்பது ஜீவர்களுக்கு மாத்திரம்தான் பெரும்பாலும் ஒரு கர்த்தாவா இருக்கும். ஜீவஸ்வரூபம் எதுவானாலும் சரி, அது வந்தது, இருந்து விளையாடியது, கர்மாக்களின் பிணைப்பு, முடிவில் கர்மா இந்த கர்மாவில பிணைக்கப்பட்டு 100 ஜென்மாவுக்கு வழிவகுத்து கொடுக்கறதுக்கு என்ன உண்டோ அதை தேடிக்கொள்வது. இது பூரா லோகமாயுடைய செயலாகுது. யோகமாயா கோடான கோடி அண்டங்களையும் தற்காத்துக் கொள்வது. இத்தனை கோடி மைலுக்கு அப்பால் போனாலும் சரி, எவ்வளவு தூரம் போனாலும் சரி, எல்லாமே அவ்வளவும் அண்டங்களை சுழற்சி. ஒன்று ஒன்று அநேக அநேக பூமிகள் உண்டு, கோடான கோடி பூமி உண்டு, கோடான கோடி சூரிய சந்திரார்கள் உண்டு. கோடான கோடி கோள்களில் இந்த மனித மனம் படைத்த மனித இனம் வெவ்வேறு நாமரூபத்தில் இருக்கும். இந்த மாதிரி இருந்தாலும் இல்லை, வாலோடையோ கொம்போடையோ நாலு கையோடையோ இப்படி பல வடிவங்களும் இருக்கும். ஆனால் மனம் படைத்தவர்கள் தான் வரும். நம்ம இங்கே இருந்துக்கிறோம், அங்கே இருந்துக்கிறோம். இப்படின்னு சொல்ற போல மாறி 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 வந்துக்கிட்டே இருக்கிறோம். மாறி மாறி வர்றதுக்கு ஓரமாக இருக்கிறது லோகமாயா. மாறி மாறி வரக்கூடாதுங்கிறது உறுதி பண்ணும்போது தான் ஒரு பகவானை சார்ந்திருந்தோம்னா அந்த வழி அடப்படும். பகவான் சார்ந்திருக்காதபடி அந்த பிறவி நோய்க்கு மருந்து கண்டிப்பாக இல்லவே இல்லை.
யோகமாயாவினால் அமைதி, திருப்தி, சாந்தி ஒரு நிறைவு பெற்றதுக்கு அப்புறம் யோகமாயா கை கொடுக்குது. உனக்கு எது வேணும்? பரமுக்தியா பரமுக்தியா? உன் லட்சியம் என்ன என்று மனம் அறிவு ரெண்டு ஒன்று மாறி மாறி வரும். அறிவிட்ட கேள்வி கேட்கும் யோகமாயா. எனக்கு பரமுக்தியே வேணும், சரி இந்த வழியில் சென்றால் நீ கண்டிப்பாக பகவானுடைய பரமாக இருக்கப்பட்ட பரமத்தை அடையலாம். இல்லை எனக்கு பரமுக்தியே வேணும், சத்குரு நாடு, குரு காட்டுகிறோம் அல்லது யாம் குருவா வருகிறோம். ஏன்னா பரத்துக்கு ஆதாரம் அந்த யோகமாயாவுக்கு ஆதாரம் பரம், லோகமாயாவுக்கு ஆதாரம் பகவான். இப்படி ரெண்டு செயல்படுறதுனால நமக்கு அந்த இதை சார்ந்திருக்கணுங்கிற மாதிரி ஒரு அந்த அப்படிதான் வரமாட்டேங்குது. நீ முதல்ல பகவானை சார்ந்தது, அப்புறம் குரு கிருபையினால பரத்தை சார்ந்திருக்க முடியும், அதில் வந்த வேலை முடியும், திரும்பி ஜென்மா இல்லை. இந்த பகவானை சார்ந்திருக்காதபடி பரத்தை சார்ந்திருந்து நாம் அந்த நிலை பெற முடியுமா? அவசியம் முடியும். கொஞ்சம் காலதாமதம் ஆகும். ரெண்டாவது மிதிக்காதபடி மூணாவது கால வைக்கிறோம். அப்ப திடமான ஒரு இது ஏற்படதான் முடியும். சிருஷ்டி ஸ்திதி சம்காரம் சொல்லக்கூடிய முத்தொழிலுக்கும் கர்த்தா இருக்கக்கூடியது நாமரூப பகவான். ஆனால் அவன் இயங்கவில்லை. அவனுடைய நிழலாகிய மாயா இயங்குகிறது. இந்த மாயாவின் இயக்கத்தை பகவானின் இயக்கமாக பேசப்படுகிறது. இந்த லோக மாயாவும் இந்த பகவானும் எலும்பும் சதையும் போன்றவர்கள். பகவான் எலும்பு மயம், மாயா சதை நரம்பு குருதி சம்பந்தப்பட்டது. இந்த எலும்பு இல்லாதபடி சதை மட்டும் இருந்தால் வேலை பார்க்குமா? இயங்குமா? இருக்க முடியுமா? நிற்க முடியுமா? இந்த சதை குருதி கொழுப்பு இது இல்லாதபடி எலும்பு இருந்து வேலை பார்க்க முடியுமா? இயங்க முடியுமா?
ஆனால் ரெண்டு நடந்தா தான் நடக்க முடியும். அதான் சிவசக்தி ஐக்கியம் அப்படின்னு சொல்லி சொல்லி இது என்ன சொல்லுவாங்க. அதை மனதுக்கு மூலம் எண்ணம், எண்ணத்துக்கு மூலம் குணங்கள், குணத்தின் மூலம் புண்ணியபாவம், புண்ணியபாவத்தின் விளக்கம் சொர்க்கம் நரகம், இதெல்லாம் மரணம். மனவழி இப்படி அறிவாக காணும்போது அறிவின் மறுசுரூபம் ஆன்மா, ஆன்மாவே பகவான், பகவானே பிரம்மம், பிரம்மமே பரபிரம்மம். இப்படி மேல் நோக்கி போகக்கூடியது அறிவின் சுரூபம். மனதின் சுரூபம் கீழ் நோக்கி போகக்கூடியது. பெரும்பாலும் நம்முடைய மனம் இந்த கீழ் நோக்கியே போய் போய் பழகிட்டோம், என்ன ஜென்மங்களும் பழகிட்டோம், விட முடியலை. விட்டாச்சுன்னா என்ன ஆகுமோ ஏதாகுமோ, வாழ முடியாது, நம்மளை உலகத்துக்கு உபயோகமற்றதாக பெறுவோம், யாரும் உபகாரம் பண்ண மாட்டாங்களே, யாரோடையும் பேச முடியாது. முதல்ல பின்னி பிணைஞ்சு வாழ்ந்தா தானே வாழ்க்கை சொர்க்கமாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் போக்குவரவு இதனால ஜெயிச்சா கொண்டாட முடியுது. ஒண்ணுமே இல்லாமல் என்ன ஆகும் என்று பயம் உண்டாகும். அது சுருமா இருக்கப்பட்ட நாம் ஆனந்தம் தானே. நமக்கு எதுக்கு இருமை? என்பது இன்பம் என்பதும் நன்மை தீமை என்பதும் சுகருக்கம் என்பதும் இந்த இருமை நமக்கு எதுக்கு? நம்முடைய யதார்த்த சுரூபம் ஆனந்தம் தானே. அதை பெறுவதுதான் வந்தோம். வந்த இடத்துல பொண்ணையும் பொருளையும் பெண்ணையும் தேடி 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 இப்பட்ட காலங்களாம் போதாதா? ஆனந்தத்தை தேடிக்கொண்டோமானால் இருமை இராது, பசுத்தன்மை இராது, பாசத்தன்மை இராது, பற்று இராது, பிடிப்பு இராது. ஆனால் ஒன்றாக இருப்போம். அந்த ஒன்று தன்மை எதுவும் இல்லாமல் இருப்போம்.
அதனால பட்டணத்தை சொல்லும்போதும் ஒன்றன் இரு, முடிந்த முடியாது வேறு எந்த எண்ணம் வேண்டாம், ஒன்றன் இரு, தெய்வம் உண்டென்று இரு. கண்ணை காண முடியாது, உன் சாதனை அனுசரித்து தெய்வமாக ஆகும்போது அதை கண்டிப்பாக கண்டும் பேசியும் கொஞ்சம் குழாவியும் அனுபவிக்கலாம். ஆனால் ஆரம்ப நிலையில் சொல்லும்போது அந்த ஒன்று கண்ணும் எதுவும் இல்லை என்று தெய்வம் உண்டென்று உயர் செல்வமெல்லாம் அன்றென்று. நீ உயர்வாக கருதக்கூடிய, மேன்மையாக கருதக்கூடிய, நிறைய ஒரு இன்பத்தை கொடுக்கக்கூடிய பொருள் அந்த பொன்பொருள் ஒன்றுதான். அதான் அந்த மயக்கத்தில் இருந்துருங்க, அந்த மயக்கம் இல்லாமல் இருங்கிறான். உயர் செல்வமெல்லாம் அன்றென்றிரு, நல் அறமும் நல்ல நட்பும் நன்றென்றிரு. நல்லவங்க சேர்க்கை சேர்ந்துக்கோ, அசூசன சேர்க்கை சேராது. துஷ்டனை கண்டால் தூர விலகுன்னா துஷ்ட குணங்களை கண்டு தூர விலகு. நீ துஷ்டன் அல்ல, அந்த உடம்பு துஷ்டன் அல்ல, இயக்கம் துஷ்டன், மனோ இயக்கம் துஷ்டன். அந்த இயக்கத்தை கண்டு விலகிக்கோ. அப்படி நீங்காமலே நமக்கு இட்டபடி என்றது, நமக்கு விதிச்சது கிடைக்கும், நமக்கு என்ன நடக்கணுமோ நடக்கும். நடப்பதையும் கிடைப்பதையும் கடமையை ஏற்றுக்கொள்வோம். இது வேண்டும், இது வேண்டாம், இது தேவையில்லை என்று விருப்ப வெறுப்புக்கு ஆளாகாதே. ஒரு படம் சொல்லி முடிக்கிறான். அடுத்த படம் சொல்லும்போது நாட்டம் ஒன்றே இது, அந்த பிரம்மத்திலேயே நாட்டமா இது, பரஸ்வரூபத்திலேயே நாட்டமா இது, நாட்டம் ஒன்றென்று இது. சத்குரு பாதத்தை நம்பு. அந்த நாட்டம் ஒன்றாக இருப்பது வேண்டுமானால் சத்குருவுடைய திருவடியை கட்டியா பிடிச்சிக்கோ. எல்லாம் நீ, உன்னையில்லாத வேறு கதி இல்லை, அதை பற்றிக்கொள்.
பொம்மலாட்டம் என்கிற உடலை, சந்தை கூட்டம் என்கிற உறவை, ஒரு குடங்கவிஞர் ஓட்டம் என்கிற வாழ்வை. இந்த மூணு சொல்றான் அதுல. மனமே உனக்கு தான் உபதேசம், வேற உபதேசமே தேவையில்லைங்கிறான். இப்படி தெரிஞ்சுட்டா போதுமே. நம்ம இதை மறந்துடுறோம். மறந்து பொன்பொருள் மேலையும் பெண் மேலையும் ஜகத்தின் காட்சிகளிலும் வீழ்ச்சிகளிலும் மயங்கி இதாட்ட வாழ்க்கையிலேயே இதானே இப்ப கண்டு கண்ட சுகத்தை கொடுக்கக்கூடியதா தெரியுது, இன்பத்தை கொடுக்கக்கூடியதா தெரியுது. இதை விட்டால் நம்ம இந்த நிலை என்ன ஆகும்? யார் நம்ம மதிப்பா? நம்ம வீட்டுக்கு யார் வருவா? யார் நம்மளை நம்ம எப்படி உறவு கொண்டாட முடியும் என்று இந்த பார்த்த பிணைப்பிலேயே மயங்கின தன்மையினால்தான் இந்த இன்பதும் மேலும் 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 சுழலுது. அந்த மயக்கத்தை மாதிரி விட்டுரு, இன்னும் வரக்கூடிய வரத்தான் செய்வா. இது விட்டா அவளுக்கு வராம போக மாட்டா. கொடுக்குற கொடுப்பா, வாங்குறத வாங்குவா. நீனும் கொடுக்குற கொடுக்கணும், வாங்குறத வாங்கணும், பண்ட பரிவர்த்தனம். நீங்க போக்குறது இங்கே எங்கே போகணும், அங்கே உள்ள வாங்கணும் கொடுக்கணும், திருப்பி இங்கே வரணும். போக்குவரத்து ஒன்று இதாக இருக்கணும். இந்த போக்குவரத்து தான் கண்டிப்பாக உண்டு. நீ என்னாமலேயே இந்த காரியம் நடைபெறும். இது மாயாவின் சுழற்சி. அது மாயாவுக்கும் மனதுக்கும் உள்ள ஒரு ஈடுபாடு. இந்த சாதனைக்கு பெரியவங்க சொல்லக்கூடிய வாசகம் ஒரே வாசகம் தான். எல்லாம் நலமே, எல்லாம் நன்மைக்கே, எல்லோரும் நல்லவர்களே, தீயவர்கள் இல்லை என்ற அடிப்படையில் சொல்லாலும் செயலாலும் அடங்கி நட. சொல்லாலும் செயலாலும் எதையும் எவரையும் அடக்க வேண்டாம். போதும்.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே. எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.